Hi friends, welcome to my channel. என்னடா வாழை மரம் குலையெல்லாம் தெரியுதுன்னு யோசிக்கிறீங்களா? பனை மரத்தை போல தான் இந்த வாழை மரத்தின் அநேகமான பகுதிகள் எங்களுக்கு உதவுது. பழம், காய், பூ, தண்டு, இலை, மடல், நேர் இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு உதவுது. ஒரு வாழை மரத்தை நாங்கள் சரியான முறையில் நட்டு பராமரித்தால் எப்படியும் 9 மாசத்துல எங்களுக்கு இப்படி ஒரு குலையுண்டை போடும். அந்த குலை ஒரு 4 மாதத்துல எங்களுக்கு முற்றி பழமா வந்து சேர்ந்துடும். இந்த வாழை பொத்தியில தான் நாங்கள் இன்றைக்கு vadakam ஒன்று செய்ய போறோம். இந்த vadakam எப்படி செய்யறதுன்றத வீடியோக்குள்ள வந்து பாருங்க. இந்த வாழை பொத்திய நாங்கள் கிழமையில ஒரு நாளை கண்டாலும் கட்டாயம் வரையாவோ அல்லது இப்படி வடகமாவோ செய்து சாப்பிட்டால் நிறைய நோய்கள் எல்லாத்தையும் குணப்படுத்துகிற தன்மை இருக்குது. இதுதான் நான் ஆஞ்ச வாழை பொத்தி. ஈஸியாக எங்களுக்கு கையால் கலட்டி எடுக்கக்கூடிய அவ்வளவு இதழ்களையும் அப்படியே கலட்டி எடுப்போம். இதர வாழைப்பழத்தின் பொத்தியில ஒரு கசர்த்தன்மை இருக்குது. இது நான் கதலி வாழையின் பொத்தியைத்தான் எடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் இப்படி சின்ன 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 துண்டா வெட்டுவோம். ஆனால் எங்களுக்கு வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நாங்கள் இப்படி கொத்தி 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 போட்டு வெட்டலாம், அல்லது வட்டம் வட்டமாக வெட்டி போட்டும் அதை நாங்கள் சின்ன சின்ன துண்டா வெட்டலாம். நாங்கள் இப்படி சின்ன சின்ன துண்டுமா வெட்டினதை தண்ணிக்குள்ள போட்டு அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போட்டு அல்லது உப்பு கல் போட்டு அப்படியே நல்லா கையால் பிசைஞ்சு அதில் இருக்கிற கயர்த்தன்மையை வெளியால் எடுப்போம். வெட்டேக்கில் எங்களுக்கு இருந்த கலருக்கும் தண்ணிக்குள்ள நாங்கள் போட்டா பிறகு இருக்கிற கலருக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அப்படியே கையால் இப்படியே புளிஞ்சு புளிஞ்சு வெளியால் எடுப்போம். இப்படி நாங்கள் 3 தரம் தண்ணியில் போட்டு கசக்கி கசக்கி புளிஞ்சு அதுண்ட கேர்த்தன்மையை எடுக்க வேணும். இந்த வாழைப்பொத்தியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. என்னென்னு சொன்னால் சிறுநீரகத்தில் இருக்கிற இந்த கற்களை இல்லாமல் செய்கிறதும் எங்களுக்கு இருக்கிற மலச்சிக்கல் நோயை கூட இந்த வாழைப்பொத்தி இல்லாமல் செய்யுது. புளிஞ்செடுத்த வாழைப்பொத்தியை நாங்கள் ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். இப்போ நாங்கள் இதை வெயிலில் காய வைக்க போகிறோம். ஒரு பேப்பரோ அல்லது ஒரு கொட்டன் துணியோ எடுத்து விரித்து போட்டு நாங்கள் அதை நல்லா பரவி காய வைப்போம்.
பாருங்க, நல்ல சுட்டரிக்கிற வெயில். எனக்கு இது ஒரு நாளையிலேயே காய வைக்க கூடியதாக இருந்துச்சு. பாருங்க, கலகலண்டு காஞ்சி போய் இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு 100 கிராம் உளுந்து எடுத்து ஊற வச்சு போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போட்டு இதை அரைப்போம். இப்போ ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டுவேன். இப்போ ஒரு 10 கட்டு கருவேப்பமிலையே கழுவி தண்ணியெல்லாம் வேற வச்சு போட்டு இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். நான் கத்திரிக்கோளால் தான் வெட்டுறேன். கத்தியால் வெட்டிக்கல சில வேளையில் வெட்டுப்படாமலும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கோ, காய வச்ச வாழைப்பொத்திய எப்படி இருக்கண்டு கல கலண்டு இருக்கு. பட் என்ன வாழைப்பொத்திய தண்ணியை நல்லா புளிஞ்சு போட்டு நல்லா உச்சி வெயிலில் வச்சபடியால் எனக்கு இப்படி ஒரு நாளையிலேயே காயக்கூடியதாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் அதுக்குள்ள வெட்டின வெங்காயம் கருவேப்பமிலையை போட்டு நல்லா கலக்குவோம். இப்போ நாங்கள் 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு போடுவோம். 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு தூளும் போட்டு நல்லா கலக்குவோம். நாங்கள் ஏற்கனவே உளுந்துக்கும் உப்பு போட்டு அரைச்சிருக்கிறோம். மற்றது வாழைப்பொத்தியும் உப்பு போட்டு கழுவினபடியால் பதிலையும் உப்பு இருக்கிறபடியால் நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் உப்புத்தூளை மட்டும் போடுவோம். ஊற வச்ச அரைச்ச உளுந்தையும் அப்படியே போட்டு ஒரு 15 செத்தல் மிளகாயையும் அப்படியே சொட்டு தண்ணி விட்டு அரைச்சி போட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் விரும்பினால் தனி செத்தல் தூளும் போடலாம். நான் செத்தலை ஊற வச்சு போட்டு அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி போட்டு தான் இதுக்குள்ள போட்டு கிளறேன்.
இந்த சாப்பாடு அதெல்லாம் செய்கிறதுல எங்களோட அம்மா தான் எக்ஸ்பர்ட். எனக்கு இந்த சித்தல்கள் அதுகள் கையெறியுமன்ற உடனே அம்மா இங்கே தாண்டு சொல்லி தானே வாங்கி எனக்கு வட்டிவா இதை குழைச்சி இப்படித்தான் தட்டுறேன்னு சொல்லி எங்களோட அம்மா எனக்கு சொல்லி தந்தார். அதே மாதிரியே நானும் அம்மா செய்ததை பார்த்து போட்டு இப்படி மெல்ல மெல்லமாக தட்டி தட்டி அப்படியே ஒரு பெட்டிக்கு அப்படியே வச்சேன். வாழைப்பொத்தி நல்லா வெயிலில் காஞ்சது தானே. அப்போ நாங்கள் கொஞ்சம் மொத்தமாக தட்டினாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அப்படியே ஒவ்வொன்றா தட்டுவோம். ஒரு vadakam-த்தில் ஒரு vadakam முட்டாமல் அப்படியே பெட்டியில் வச்சு போட்டு நல்ல வெயிலில் தூக்கி அப்படியே வைப்போம். ஒரு பக்கம் ஒரு நாளையான் வெயில்லையே காஞ்சிடுது. இப்போ நாங்கள் அதை மற்ற பக்கமாக திருப்பி வைப்போம். இப்போ ரெண்டாம் நாள் காலமையே நான் இதை தூக்கி அப்படியே வச்சிட்டேன். எனக்கு 2 நாளையிலேயே இந்த vadakam காஞ்சிட்டு பாருங்க. காஞ்ச vadakam எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி வாழைப்பொத்தி கிடைக்கிற டைமும் வெயில் நல்லா எரிக்கிற டைமும் நாங்கள் இதை போட்டு வச்சோமென்றால் ஒரு 1 இயருக்கு இதை வச்சு எடுக்கலாம். இது எங்களோட சொந்தக்காரருக்கோ வெளிநாட்டில் இருக்க எங்களோட உறவுகளுக்கோ நாங்கள் இதை அனுப்பி வைக்கலாம். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.